gas cylinder முதல் ஆதார் அட்டை வரை செப்டம்பர் ஒன்று முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புதிய மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதல் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் கார்டுகளை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி தேதி செப்டம்பர் பதினான்கு ஆகும்.
ஆகஸ்ட் மாதம் முடிவடைய உள்ள நிலையில் செப்டம்பரில் இருந்து மக்களின் நிதி நிலையை நேரடியாக பாதிக்கும் பல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் வரவுள்ளன. இந்த மாற்றங்கள் எல்பிஜி சிலிண்டர் விலையிலிருந்து
புதிய கிரெடிட் கார்டு விதிகள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி பற்றிய சாத்தியமான அறிவிப்புகள் வரை இருக்கும் என கூறப்படுகிறது. செப்டம்பரில் வரவிருக்கும் இந்த மாற்றங்கள் மற்றும் அவை உங்கள் பட்ஜெட்டை எவ்வாறு பாதிக்கலாம் என்பதை பார்ப்போம். முதல் மாற்றம், எல்பிஜி சிலிண்டர் விலை. ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் எல்பிஜி விலையை அரசாங்கம் மாற்றி அமைப்பது வழக்கம். இந்நிலையில் செப்டம்பரில் எல்பிஜி சிலிண்டர்களின் விலையில் மாற்றம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மாதம் வணிக ரீதியிலான எல்பிஜி சிலிண்டர்களின் விலை ரூபாய் எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அதிகரித்த நிலையில் ஜூலையில் இதன் விலை ரூபாய் முப்பது குறைந்திருந்தது. இரண்டாவது மாற்றம், எரிபொருட்களுக்கான விலை மாற்றங்களும் செப்டம்பர் முதல் தேதியில் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்றாவது மாற்றம், மோசடி அழைப்புகளுக்கான விதிகள். செப்டம்பர் ஒன்று முதல் மோசடி அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகளுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கலாம் என கூறப்படுகிறது. நூற்று நாற்பது என்ற மொபைல் எண்களில் தொடங்கும் டெலிமார்க்கெட்டிங் அழைப்புகள் மற்றும் வணிக செய்திகளை பிளாக்செயின் அடிப்படையிலான டிஸ்ட்ரிபியூட்டட் லெட்ஜர் டெக்னாலஜி டிஎல்டி தளத்திற்கு செப்டம்பர் முப்பதுக்குள் மாற்ற ஜியோ, ஏர்டெல், வோடாஃபோன், ஐடியா மற்றும் பிஎஸ்என்எல் போன்ற டெலிகாம் ஆபரேட்டர்களுக்கு டிஆர்ஏஐ கடுமையான வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. இதனால் செப்டம்பர் ஒன்று முதல் மோசடி அழைப்புகள் கணிசமாக குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நான்காவது மாற்றம், கிரெடிட் கார்டு விதிகள். செப்டம்பர் ஒன்று முதல் எச்டிஎஃப்சி வங்கி தனது பயன்பாட்டு பரிவர்த்தனைகள் மூலம் ஈட்டப்படும் ரிவார்டு புள்ளிகளுக்கு ஒரு வரம்பை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த பரிவர்த்தனைகளில் வாடிக்கையாளர்கள் அதிகபட்சமாக மாதத்திற்கு இரண்டாயிரம் புள்ளிகளை பெற முடியும். மேலும் மூன்றாம் தரப்பு செயலிகள் மூலம் செய்யப்படும் கல்வி சார்ந்த கட்டணங்களுக்கு எச்டிஎஃப்சி வங்கி எந்த ரிவார்டு புள்ளிகளையும் வழங்காது. ஐந்தாவது மாற்றம், அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி. செப்டம்பரில் மத்திய அரசு தனது ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை உயர்த்தி அறிவிக்கும் என்று ஊகங்கள் உள்ளன. அரசாங்கம் டிஏவை மூன்று பர்சன்ட் உயர்த்தலாம். அப்படியென்றால் தற்போதைய ஃபிஃப்டி பர்சன்ட் டிஏவை ஐம்பத்தி மூன்று சதவீதமாக இனி அதிகரிக்கும். ஆறாவது மாற்றம், இலவச ஆதார் அட்டை புதுப்பிப்புகள். ஆதார் கார்டுகளை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி தேதி செப்டம்பர் பதினான்கு ஆகும். இந்த தேதிக்கு பிறகு ஆதார் கார்டுகளுக்கான சில அப்டேட்களை இலவசமாக செய்ய முடியாது. அதற்கு கட்டணம் வசூலிக்கப்படும்.
மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.